Ration பருப்பை மட்டும் வச்சு எப்படி உருண்டை குழம்பு செய்கிறதுன்னு பார்ப்போமா? ரேஷன் பருப்பை ரெண்டு டம்ளர் எடுத்து நல்லா கழுவி ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு சோம்பு, உருண்டைக்கு தேவையான உப்பு, பூண்டு, இஞ்சி ஒரு மூணு மூணு துண்டு போட்டு இதை அரைக்கணும். இது லேசாக அரைச்சோடனே அதில் துவரம் பருப்பையும் போட்டு அரைச்சிக்கணும். அரைச்ச மாவோட பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கோம்ல, அதை பெரிய வெங்காயத்தை போடணும். கொஞ்சம் தேங்காய் பூ, ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், சீரகத்தூள் அரை ஸ்பூனு, மல்லி இலை எல்லாம் போட்டு பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி எல்லாம் ரெடியானோன்னே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி இட்லி கொப்பரையில் இந்த மாதிரி உருண்டையாக வைக்கணும். இந்த மாதிரி இட்லி சட்டியில் வச்சு ஒரு நிமிஷம் வெந்தோடனே அதை எடுத்து குழம்புல போட்டுறணும். சட்டி காஞ்ச பிறகு எண்ணெய் ஊற்றணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். எண்ணெய் காஞ்ச பிறகு பட்டை கிராம்பு போடணும். பட்டை கிராம்புனா சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதை போடணும். கருவேப்பிலை கொஞ்சம் போடணும். நல்லா வதங்கணும். லேசாக வதங்கினோடனே தக்காளி போடணும். தக்காளி போட்டு தக்காளி நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினோடனே அதில் உப்பு போடணும். குழம்புக்கு தேவையான உப்பு, மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போடணும். மஞ்சள் கொஞ்சம் போட்டு லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு சும்மா அரை அரை நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சி அதில் ஊற்றிக்கணும்.
இதை கொதித்து வந்தோன்னே மசாலா வாடை போனோடனே உருண்டை எடுத்து இதில் போட்டுட்டு அப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றிடணும். குழம்பு மசாலா வாசம் போனோடனே வேக வச்சோம்ல உருண்டை, அதை எடுத்து ஒன்று ஒன்றா உள்ளே போட்டுருவோம். உருண்டையை போட்டு தேங்காயும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிடணும். ஊற்றி நல்லா கொதித்த பிறகு இறக்கி வச்சிடணும். அவ்வளோதான் உருண்டை. மீதி உள்ள உருண்டையை உருட்டி வச்சு அதை நம்ம வடையாக சுட்டுருவோம். சட்டி எண்ணெய் கா சட்டி காஞ்ச பிறகு எண்ணெயை ஊற்றி அதில் வடை சுட்டுருவோம். எண்ணெய் காஞ்ச பிறகு உருண்டையை பொரிச்சிடணும். உருண்டை வெந்த பிறகு எடுத்துட்டு மீதி மீதியை வடையாக சுட்டு போட்டு தட்டி போட்டுடணும். மீதி உள்ள உருண்டையை இப்படி வடையாக தட்டி போட்டுடணும். வெந்த பிறகு எடுத்து உருண்டை குழம்போட சேர்த்து சாப்பிட வேண்டியதுதான். நம்ம உருண்டை குழம்பு வச்சு ரெடி பண்ணிட்டோம். அதுக்கு சாதம் போட்டு உருண்டை உருண்டை குழம்பு, வறுத்த உருண்டை வடை, முட்டைகோஸ் பொரியல், அப்பளம். சாப்பிட வாங்க.